ஒரு பட்ட கடை ஒன்று இருக்குது. வித்தியாசமான பட்டம் எல்லாம் இருக்குது. இது பாருங்க அந்த பட்டம், அந்த முச்சுன்னு எத்தனை முச்சு இருக்குன்னு பாருங்க. Welcome to KP NIRU. இன்னைக்கு என்ன வீடியோவில் என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு பின்னுக்கு பார்த்தா தெரியும், உதயசூரியன் கடற்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தை மாதம் தொடங்கினால வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை எல்லா இடத்து மக்களுமே வந்து பட்டங்கள் ஏற்ற தொடங்கியிருப்பினோம். 15ஆம் தேதி, அதாவது பொங்கலாண்டு வந்து இந்த இடத்துல பட்ட போட்டி நடக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அதேமாதிரி இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து வல்வெட்டித்துறையில் என்ன மாதிரி பட்டங்கள் ஏற்றினோம், எவ்வளோ எவ்வளோ சைஸில் ஏற்றினோம்னு தான் இந்த காணொலியாக இருக்க போது. இந்த காணொலிக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உதயசூரியன் உல்லாச கடற்கரையோட வளைவு. இந்த பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்ட போட்டி நடக்கும். இப்போ காற்று வந்து இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் அடிக்கிறதால இந்த பக்கம் தான் எல்லா பட்டமுமே வந்து ஏறும். அதில் பாருங்க தெரியுமான்னு நினைக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதில் பாருங்க எவ்வளோ பட்டம் ஏறி நிற்குதுண்டு. நான் கிட்ட கொஞ்சம் காட்டணும்னாங்க தான் கொஞ்சம் காட்டி கொள்கிறேன், நீங்கள் பாருங்க. எத்தனை பட்டம் தொடுவையில் நிற்குதுண்டு. பாருங்க பட்டங்கள்லாம் நிற்குது.
இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதயசூரியன் கழகத்துக்கு போகிற அந்த வளைவு. இதில் வந்து பொங்கலுக்கான எல்லா ஏற்பாடுமே வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். இதில் வேறுங்க இந்த பானை எல்லாமே வச்சு எல்லாம் செஞ்சிருக்கணும். மற்றது வீதியில் வந்து கலர் லைட் எல்லாமே போட்டிருக்கணும். இந்தியாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடுவ பட்டங்கள்லாம் கணக்கு இங்கே பாருங்க. ஒரு பட்டம் ஒன்று வருது, அது வால் வந்து அந்த மரத்தில் வந்து சிக்கிட்டுது. அந்த பெரிய வால். மற்றது பட்டம் பாருங்க எத்தனை முச்சண்டு. இதில் போகிறது அந்த கயிறு வந்து பட்டத்தின் வால் இந்த வீட்டுக்கு மேலே இருக்குது. இந்த பட்டம் பாருங்க, பட்டம் பாருங்க எங்கே நிற்கிதுண்டு. அப்படியே வால் போயிஞ்சு எத்தனை பட்டம் தொடுவேற நிற்கிதுண்டு. காணிக்காம வந்து அந்த பெரிய பட்டத்தின் அந்த கயிறு இருக்குது. இங்கே பாருங்க. இந்த பட்டத்தின் சைஸை பாருங்க, அதில் இருக்கிறது வந்து. அதே மாதிரி இந்த பட்டம் தான் மேலே ஒன்று ஏறி நிற்கிது. இந்த இதில் பாருங்க சின்ன பிள்ளைகள் தொங்கி விளையாடி கொண்டு நிற்கிறாங்க. எங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தில் இருந்தாலும் பட்டத்தை பாஞ்சு எடுத்துருவாங்க. ஆனால் இங்கே பாருங்க ஸ்கூலுக்கு மேலே பட்டம் கிடக்கு. இருந்தால் நாங்கள் ஏறி எடுத்துருவோம். இங்கே மட்டும்தான் இப்படி கிடக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே பட்டம் தான். மற்ற கரண்ட் கம்பி எல்லா இடமும் வந்து பட்டம் தான் தொங்கி கொண்டிருக்கு. இதில் பாருங்க எவ்வளோ பட்டம் நிற்குதுண்டு. இது யாட்டன் நினைக்கிறேன். அந்த அரிகள் எல்லாமே கிடக்கு. அதுக்கு வந்து பட்டம் ஏற்றிருக்கணும். இந்த பெரிய பட்டம் உண்டு. இங்கே பெரும்பாலான எல்லா பட்டுமே வந்து தொடுவையில் தான் வருது. இப்போ நாங்கள் பருத்தித்துறை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அங்கே என்ன மாதிரி பட்டங்கள் இருக்குது, வேறு வித்தியாசமாக இருக்காண்டு 50 ரூபா டிக்கெட். அதை எடுத்து இப்போ நாங்கள் சிடிபியில் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாருங்க, இப்போ நாங்கள் பருத்தித்துறை கிட்ட வந்துட்டோம். அங்கே போய் வித்தியாசமாக பட்டங்கள் எல்லாம் இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி இருக்குண்டு போனால் தான் தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு நான் அப்படியே காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இதுலேயும் ஒரு பெரிய பட்டம் ஒன்று கட்டியிருக்கேன். வந்து அந்த போஸ்டில் வந்து கட்டியிருக்கு. இதை பாருங்க. இதில் பாருங்க, ஓரளவு சைஸான பட்டங்கள் வந்து தொடுவேல விட்டுருக்கணும். இங்கே இப்போ நாங்கள் பருத்தித்துறைக்கு வந்தோம். நாங்கள் அங்கே என்ன மாதிரி பட்டங்கள் இருக்குண்டு. இதில் உங்களுக்கு வித்தியாசமான டிசைனில் ஒரு பட்டம் இருக்குது.
கொக்கு பட்டம் ஒன்றுக்கு என்ன ஆட்டம் ஆடுது அந்த காற்றுக்கு. ஒரு பட்ட கடை ஒன்று இருக்குது. வித்தியாசமான பட்டம் எல்லாம் இருக்குது. இதுக்கு வந்தாலே அந்த விண்ணுன்ற சத்தம் தான் ஒன்றே இருக்குது. உங்களுக்கு கேட்க இங்கே பாருங்க, அந்த கொக்கனுக்கு இப்போ கிட்ட வந்துட்டோம். எப்படி சுழறுதுன்னு பாருங்க இங்கே. அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடுவா பட்டம் நிற்குது. பெரிய பட்டம் ஏறுன அந்த கயிறுண்ட மொத்தத்தை பாருங்க இங்கே. இவ்வளோ பெரிய கயிறுலாம் அந்த பெரிய பட்டம் வருது. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிவுக்கு வருது. வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பட்டப்போட்டி வந்து 15ஆம் தேதி நடக்கும். எல்லாரும் வந்து பாருங்க. வேறொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.